வணக்கம், நான் உங்கள் Dr. Sangeetha Musiri யிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்ன நூல்கண்ணோட டாக்டர் உட்காந்துருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா? அதாவது சூடாமணி கயிறு, அகத்தியர் கூறிய சூடாமணி கயிறு. நம்ம இப்போதைக்கு சூடாமணி கயிறு இந்த நூல்கண்டு தான். ஓகே, இது எதுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். அதாவது சித்தர்கள் கூறிய சாத்திய அசாத்திய குறிகள் பற்றின ஒரு வீடியோ சொல்லியிருக்கோம். அதாவது நம்ம மணிக்கடை அப்படின்னு சொல்கிறது அந்த மணிக்கட்டு இருக்கும் இல்லையா, அந்த ரிஸ்ட் ஜாயிண்ட்டை. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு பேஷண்ட்டோட அவங்களோட சிவியாரிட்டி எப்படி இருக்குது அதை வச்சு நம்ம வந்து மெடிசன் செலக்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு டிப்ஸு. ஓகே, ஸோ அது போல் இந்த மணிக்கடை நூல் அல்லது சூடாமணி கயிறு அகத்தியர் என்ன முறை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பேஷண்ட்டோட இந்த மணிக்கடையில் இருந்து அவங்க விரலால் நாலு விரல் மேலே நம்ம ஒரு கயிறை வச்சு அளந்து அந்த அளவை வந்து திரும்ப அந்த பேஷண்ட்டோட வ விரல்களை வச்சு கணக்கு பண்ணோம் அப்படின்னா பத்து விரல்கள் அளவோ அல்லது பத்து விரல்களுக்கு மேலே பதினோரு விரல் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த அவங்க வந்து ஒரு ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியமான நிலையில் இருக்காங்க அப்படின்னும், அதுவே வந்து பத்து விரல்களுக்கு கீழே வரும் பொழுது அவர்களுக்கு உடலில் வந்து பல்வேறு விதமான நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ அதை எப்படி நம்ம அளக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ இப்போ நம்ம ஒரு இண்டிவிஜுவலுக்கு வந்து அதாவது அவங்களோட மணிக்கடை நூல் அளவு எவ்வளோ வருது அப்படின்னு பார்க்குறதுக்கு அவங்களோட ரிஸ்ட் ஜாயிண்ட்லேருந்து அவங்க விரலால் நாலு விரல் மேல் பக்கமாக வைமா. இப்போ இவங்களோட ரிஸ்ட் ஜாயிண்ட்லேருந்து நாலு விரல் மேலே இங்கே இப்போ இந்த இடத்துல நம்ம நோட் பண்ணிட்டோம். ஓகே, எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, கரெக்டாக அந்த நாலு விரல்கிட்ட எங்கே வருதோ நம்ம அதை குறித்து எடுத்துக்கிறோம். சரியா? இப்போ இது அவங்களோட விரலில் நாலு நாளாக வந்து கவுண்ட் பண்ணும்போது எத்தனை விரல் அளவு வருது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஓகே, இப்படி வச்சுக்கலாமா? ம், இருப்பா. ம், இது நல்லா ஒட்டி வை. ம், திரும்ப இங்கே வச்சுக்கிறேன். இது கரெக்டாக வை. திரும்ப கை எடுத்துகிட்டு அங்கே வச்சுக்கோ.
இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஒரு நாலு, அதுக்கப்புறம் நாலு எட்டு, ரெண்டு பத்து, இங்கிட்ட வந்து ஒரு கால் விரல் அளவு வருது. அப்போ பத்தேகால் விரல் அளவு வருது. ஓகேவா? அப்போ இது மாதிரி அளக்கும் பொழுது பத்து விரல்களுக்கு மேல் அளவு வருது, அதான் பத்தேகால் விரல் அளவோ அல்ல பத்தரை பத்தே முக்கால் அந்த மாதிரி வருது அப்படின்னா ஆரோக்கியமான உடலாக இருக்கிறாங்க அப்படின்றது பொருள். இதுவே வந்து பதினோரு விரல் அளவு இருந்தால் அவங்க வந்து பார்த்தோன்னா அவங்க உள்ளுறுப்புகளும் சரி, வாதப்பித்த கபமாகிய முத்தோடங்களும் சரி, ஏழு உடற்கட்டுகளும் சமநிலையிலிருந்து அவர்களுடைய உடலானது தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களும் சமநிலைப்பட்டு யமனாலேயே தொட முடியாத அளவு உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம தினமும் எடுக்கக்கூடிய உணவுகளில் மிகவும் அக்கறை எடுக்க வேண்டியதும் நம்மளுடைய பழக்க வழக்கங்களை வந்து மிகச்சரியாக ஃபாலோ பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம சித்தர்கள் வந்து பார்த்தோன்னா எந்த அளவுக்கு நுணுக்கமாக ஒரு அதாவது எந்தவித செலவுமே இல்லாமல் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கா இல்லை ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருக்கா அப்படின்றத ஒரு சின்ன நூலை வச்சு எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்கள். அவங்களோட அவங்களோட திறமையை அருளையும் யோசிச்சோன்னா நம்மளால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. ஸோ நீங்களும் சாதாரணமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நூலை வச்சு அளந்து உங்கள் விரல் அளவு எத்தனை அந்த நூல் வந்து எத்தனை விரற்கடை இருக்குது, அப்போ பத்துக்கு மேலே இருந்தால் நீங்கள் பர்ஃபெக்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. பத்து விரற்கடைக்கு மேலாக இருந்தால், இல்லை பத்தை விட கம்மியாக ஒன்பதே முக்கால் இருக்குது, ஒம்போதரை இருக்குது அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் அக்கறை எடுக்க வேண்டியது அப்படின்னு அர்த்தம். அதை விட ரொம்ப கம்மியாக போக போக நம்ம உடல் ஆரோக்கியமானது ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. அப்போ நம்ம வந்து கவனமும் அக்கறையும் எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம் அப்படின்றத எளிமையான முறையில் புரிஞ்சுக்கலாம். இது கண்டிப்பாக உங்கள் அனைவருக்குமே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்ததோடு மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் எளிமையான முறையில் நம்ம உடம்பு வந்து அதாவது ஒரு பயங்கர செலவெல்லாம் பண்ணி நம்ம ஒரு ஃபுல் டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறதுக்கு பதிலாக எளிமையான முறையில் நம்ம வந்து நம்ம உடம்பை ஸ்கேன் பண்ணுறதுக்கும் ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். சித்தர்கள் வணக்கம்.